வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டில் எப்படியாவது இந்தி மொழியை வந்து திணிச்சே ஆகணும், அது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா தங்களுடைய சனாதனத்தை வந்து நிலைநிறுத்தி ஆகணும், நாடு முழுக்க வந்துட்டு ஒரே நாடு ஒரே மொழி ஒரே இது அவனுங்க அந்த ஒரே ஒரே அந்த யூனிஃபார்மிட்டி சொல்லுவாங்க, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலைகள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்கு இந்த மும்மொழி கொள்கையை வந்துட்டு எப்படியாவது திணிச்சாகணுன்றதுக்காகவே தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய தமிழ்நாட்டு பள்ளிக்கு உரிய தொகைகள் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை வந்து கொடுக்காம ஒன்றிய அரசு வந்து தொடர்ந்து வந்துட்டு இருமாப்பு செஞ்சுட்டு பிடிவாதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மாணவர்களுடைய படிப்புல மண்ணை தூக்கி போடுற வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடே வந்துட்டு இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொந்தளிப்பான சூழல் இப்போது உருவாகி இருக்க சூழல்ல நேற்று நம்மளுடைய தற்கொலை பையன் கூமுட்ட பையன் இருக்கா இல்லைங்களா அண்ணாமலை ஒரு பத்தொம்போது நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ வந்துட்டு வெளியிட்டிருக்கிறார். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியிட்ட ஊடகங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வாங்கின காசுக்கு மேலே கூவுறாங்கடா ஒய்யான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லை. பூகம்பத்தை உண்டாக்கிய அண்ணாமலையின் வீடியோ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி அந்த மாதிரி எந்த ஒரு மண்ணாங்கட்டியும் ஏற்படுத்தலை. அவன் பேசின அந்த பத்தொம்போது நிமிஷம் வீடியோவில் எந்த அரசு ரீதியான டேட்டாவும் இல்லை. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு என்ஜிஓ எடுத்த ஒரு அதாவது வந்துட்டு பணத்துக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு என்ஜிஓ நடத்தின, அதையும் குறிப்பாக அந்த என்ஜிஓ என்னன்றதையும் சொல்லிடுறேன். ஏஎஸ்இஆர் அப்படின்ற ரிப்போர்ட்டை வச்சுட்டு தான் அண்ணாமலை வந்துட்டு அந்த வீடியோவில் பேசியிருக்கிறாங்க. அந்த ஏஎஸ்இஆர் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பிரதம் அப்படின்ற ஒரு என்ஜிஓ கீழே வந்துட்டு செயல்பட்டு இருக்க ஒரு சின்ன ஒரு அமைப்பு. இந்த பிரதம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகள், பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகளில் ஒன் ஆஃப் the managing டைரக்டராகவும் டைரக்டர்ஸாகவும் இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது பெரும் பணக்காரர்கள் இருக்கக்கூடிய ஒரு என்ஜிஓ. உதாரணத்துக்கு சொன்னாக்கா நம்ம பீட்டா இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு, ஓகேங்களா. அப்படிப்பட்ட அந்த அமைப்பு தான் வந்துட்டு annual status education report two thousand twenty four அப்படின்ற பேரில் ஒரு ரிப்போர்ட்டை வந்துட்டு எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ரிப்போர்ட் வந்து ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் வெளிப்படையாக தெரியும், கோவிடுக்கு அப்புறமேட்டு இப்பொழுதுதான் மாணவர்கள் வந்துட்டு ஓரளவுக்கு பழையபடி கற்றல் நிலைமைக்கு திரும்பிக்கிறாங்க அப்படின்ற பேர்ல வந்துட்டு இது பண்ணியிருந்து செய்திகள் வெளியிடப்பட்டாங்க. அந்த ரிப்போர்ட்டை தான் அண்ணாமலை எடுத்துக்கிட்டு டீட்டெயிலாக அனலைஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருமொழி கொள்கை வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இருமொழி கொள்கையால் எந்த ஒரு பயனும் தமிழ்நாட்டில் கிடையாது, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு இருமொழி கொள்கையால் எந்த ஒரு லாபமும் கிடையாது, பயனும் கிடையாது அப்படின்ற மாதிரி வெட்டி புரடா விட்டு பத்தொன்பது நிமிஷத்துக்கு வீடியோ போட்டிருக்கிறான். தமிழ்நாட்டு அந்த வீடியோல அந்த முட்டா பையன் லூசு பையன் அண்ணாமலை வீடியோ ஆரம்பிச்ச ரெண்டாவது நிமிஷத்துல பார்த்தீங்கன்னாக்கா
மோடி அவர்கள் அதை மாற்றி மூன்று மொழி கற்றுக்குங்க, தமிழ் மொழி கற்றுக்குங்க, ஆங்கில மொழி கற்றுக்குங்க, பிடிச்ச ஒரு இந்தி மொழியை கற்றுக்குங்க,
பிடிச்ச ஒரு இந்தி மொழியை கத்துக்கணும்.
மலையாளம் கற்றுக்குங்க, தெலுங்கு கற்றுக்குங்க, கன்னடம் கற்றுக்குங்க, பிடிச்ச ஒரு இந்தி மொழியை கற்றுக்குங்க.
திரும்ப ஒரு தடவை பார்த்துக்கோங்க,
பிடிச்ச ஒரு இந்தி மொழியை கத்துக்கணும்.
என்ன சொல்றான்னு புரியுதுங்களா? இந்த லூசு பையனே உளறி இருக்கிறான். அதாவது இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே இவன் ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணியிருப்பான். இவனுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு டெலிப்ராம்ப்டர் கூட இருந்திருக்கலாம். ஏன்னா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவே டெலிப்ராம்ப்டர் ஆஃப் ஆயிடுச்சுன்னா தடுமாறுவார். இந்த லூசு பையனும் அந்த மாதிரி தான் தெரியும். இவன் வந்துட்டு இருபதாயிரம் புத்தகங்கள் மேய்ஞ்ச அதிபுத்திசாலி புடுங்கி இல்லையா? இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவனே என்ன சொல்றான், பிடிச்ச ஒரு இந்திய மொழின்னு சொல்றதுக்கு பதிலாக பிடிச்ச ஒரு இந்தி மொழி. இந்த லூசு பையன் தான் என்ன சொல்றான், இந்த ஏஎஸ்ஆர் ரிப்போர்ட் எடுத்த அந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ஜிஓ வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டாவது ப பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய புத்தகத்தை எடுத்துட்டு ஒரு பேரா வந்துட்டு, அதாவது ரெண்டாவது படிக்கிற குழந்தைங்க, மூணாவது படி அஞ்சாவது படிக்கிற குழந்தைங்க, ஏழாவது எட்டாவது படிக்கிற குழந்தைங்கிட்ட படிக்க சொல்லி காட்டாக்கா அந்த பிள்ளைகள்ல எண்பது சதவீதம் குழந்தைங்க வந்துட்டு படிக்க முடியல. எல்லா பெரும்பாலான பிள்ளைங்களால அது வந்து முழுசா படிக்க முடியல. வெறும் இருபது சதவீதம் குழந்தைங்க படிக்க. அதே உத்தரப்பிரதேசம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பது சதவீதம் குழந்தைங்க வந்து நல்லா படிக்கிறாங்க. இங்க வந்து தமிழ்நாடு அதில் தான் எஜுகேஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றான். ஏன்டா இருபதாயிரம் புத்தகம் படிச்சு பெரிய ஐபிஎஸ் கழட்டி பொடிங்கன்னு சொல்ற நீயே வந்துட்டு பதட்டத்துல ஒரு வார்த்தையை வந்துட்டு தப்பா பேசுற. அது மட்டும் நீ இப்போ எப்பவுமே இது பண்ணிட்டு இருப்ப. பாரதிய ஜனதா கட்சியில ஏன்டா சேர்ந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் உங்ககிட்ட கேட்டப்ப நீ என்ன சொன்ன, பாரதிய ராஜா கட்சின்னு சொன்ன. சேர்ந்த கட்சி பேரையே பதட்டத்துல நீயே தப்பா சொல்லியிருக்கிற. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, கக்கன் அவர்கள் கல்வி அமைச்சராக இருந்த போது அப்படின்னு சொல்ற. உனக்கே அதாவது வந்துட்டு இருபதாயிரம் புத்தகங்கள் படிச்ச பெரிய கல்வியான உனக்கே எல்லா விஷயம் தடுமாற்றம் வரும்போது குழந்தைங்களுக்கு திடீர்னு சைக்காலஜிக்கலா பேசுமே, ஒரு குழந்தைகிட்ட வந்து திடீர்னு முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆள் போயிட்டு எங்க இதை படிமா அப்படின்னு சொன்னாக்கா யாரா இருந்தாலும் ஒரு பேனிக்காகவும் ஒரு பதட்டமாகும். அதெல்லாம் வந்துட்டு சாதாரணமா நடக்கிற ஒரு விஷயங்கள். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உடனே தமிழ்நாட்டுல கல்வி சரியில்லை, நீ வந்துட்டு தமிழ்நாட்டு மாணவருடைய கல்வித்திறனை வந்து கேள்வியாக்கி அதை வந்து பெரிய இதா பேசிட்டு இருக்கிய. உங்க ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பெரிய அவர் பேசுனாக்கா அப்படியே இதாகும்னு சொல்லி ஹிட்லர் மாதிரி அப்படியே பில்டப்பா பண்ணிட்டு பேசுவார். கடைசியில எப்பரா பேசுறான்னு பார்த்தா எல்லாம் டெலிபிராம்ப்டர் டெலிபிராம்ப்டர் ஆஃப் ஆச்சுனாக்கா உங்க ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அப்படி திரு திருன்னு முனிப்பா திருட நாட்டம். அப்படிப்பட்ட ஆளு ஏன் இப்ப சமீபத்தில் அமெரிக்கால என்ன நடந்துச்சு, ஒரு ஊடகவியலாளர் சாதாரணமா ஆங்கிலத்தில் கேட்ட ஒரு கேள்விக்கு உங்க ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு அந்த கேள்வியை புரிஞ்சிக்கிறதுக்கு கூட கெப்பாசிட்டி இல்லை. ஏன்னா அந்த ஆள் வந்துட்டு குஜராத்தி ஹிந்தியை மட்டும் படிச்சு வச்சிருந்தாரு. நீங்க சொன்ன மாதிரி அந்த அந்த ஸ்டேட்ல மும்மொழி கொள்கை இருந்தா கொஞ்சமா இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும்ல, அந்த ஆளுக்கு அதுவும் இல்லை. பெரிய இது மாதிரி பேசுனா கடைசியில பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்துட்டு இந்த ஆளால ஒட்டுமொத்த இந்தியாவுமே தலைகுனிகிற சூழல் தான் உருவாச்சு. நாங்க எதுக்கு சொல்றோம்னாக்கா, ஒரு மனிதனுடைய அறிவு என்பது கல்வி மூலியமா வளரக்கூடிய அவன் எத்தனை மொழிகள் தெரிஞ்சிட்டான்றது முக்கியம் இல்லை. அதோட முக்கியம் இன்னைக்கு இருக்க டெக்னாலஜியில ஒருத்தனுக்கு அவனுடைய தாய்மொழி முழுசா தெரிஞ்சிருந்தாலே போதும். அந்த தாய்மொழியை வைத்துக்கொண்டு அவனால எந்த மொழிக்காரங்களோடையும் ஈஸியாக உரையாடி கொள்ள முடியும். அதுக்கான டெக்னாலஜி சப்போர்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ரெடியாகவே ஆன்லைன்ல இருக்குது. டெக்னாலஜி சரியா பயன்படுத்திக்கிட்டு, ஏன் இப்போ உங்க ஒன்றிய பிரதமர் நரேந்திராவே டெக்னாலஜியை கரெக்டாக வந்துட்டு அந்த கேஜெட்ஸை போட்டுக்கிட்டு கேட்டிருந்தாலே போதும், என்ன சொல்றாங்கன்னு உடனுக்குடன் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்க பிரதமர் நரேந்திரா இப்போ கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நரேந்திரா கேட்ட கேள்விக்கு பக்கத்தில் இருந்த ட்ரம்ப் வந்துட்டு என்ன சொல்ற, உன் கேள்விக்கு நானே பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு மட்டம் தட்டி உட்கார வச்சாங்க. அந்த அளவுக்கு போயிடுச்சு ஹிந்தியால. ஏன் இந்த ஹிந்தியால வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பு கிடைக்குமா, அரசு வேலை ஒன்றிய அரசு வேலை வாய்ப்பு கிடைக்குமானா அதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ எத்தனை உத்தரப்பிரதேச மாணவர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம தமிழ்நாட்டுக்குள், ஏங்க இப்ப பி இப்போ ஒரு செய்தி தந்தி டிவியில வெளியே வந்தது, பீகார்ல வந்துட்டு எங்களால பள்ளிக்கூடத்துக்கு கூட போக முடியலைங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பள்ளிக்கூடத்துல எங்களை சேர்த்துட்டு பாட புத்தகத்துல வந்துட்டு சாப்பாடு வரைக்கும் எல்லாமே போடுறாங்கன்னு சொன்னது பீகார்ல இருந்து வந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்களோட குழந்தைகள் சொல்றாங்க, எங்களுக்கு வந்து பீகார்ல எது சொன்னாலுமே புரியாம இங்க இது எல்லாமே தெளிவா சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஆனா தமிழ்நாட்டுடைய கல்வித்தரத்தை ஏதோ ஒரு கார்பரேட் முதலாளிகள் நடத்தப்படுகின்ற ஒரு என்ஜிஓ வச்சுக்கிட்டு அது கொடுத்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு நீ இந்த அளவுக்கு தமிழ்நாட்டு கல்வியை வந்துட்டு இது பண்ணனாக்கா செருப்பு பிஞ்சுடானாமல தேவையெல்லாம் பேச. உனக்கு உண்மையிலே திராணி இருந்ததுன்னா, டேட்டா இருந்ததுனாக்கா, நீ வந்துட்டு பெரிய இவனா இருந்தனாக்கா உங்களுடைய ஒன்றிய அரசையே இதே மாதிரி ஒரு சர்வே எடுக்க சொல்லு. ஓகே, அந்த சர்வேவை எடுத்து அவங்க வந்து சொல்லட்டும். அஃபிஷியல் சர்வே ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் போய் எடுக்க சொல்லுங்க பார்ப்போம். அதை விட்டுவிட்டு எவனோ ஒரு என்ஜிஓ கொடுத்த ஒரு ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வந்து நீங்க வந்து பேசுறீங்க அப்படின்னாக்கா உங்களையெல்லாம் செருப்பில் அடிக்கல எந்த ஒரு தப்புமே கிடையாது. இந்த விஷயத்துல இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன நடக்குது அப்படின்றத பற்றி தொடர்ந்து பேசும் தோழர்களே. நன்றி, வணக்கம்.